நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி பகுதி நேர ஆசிரியர்கள் பற்றிய முக்கியமான செய்தி. பகுதி நேர ஆசிரியர்கள் கலக்கம் அப்படின்னு வந்திருக்கு. தகவல் என்ன அப்படின்னு முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்திலே ஆள்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? எந்த நேரத்திலும் பணி நீக்கம் பகுதி நேர ஆசிரியர்கள் கலக்கம். எந்த நேரத்திலும் பணி நீக்கம் கேள்விக்குறி போட்டு பகுதி நேர ஆசிரியர்கள் கலக்கம் அப்படின்னு செய்தித்தாளில் வந்திருக்கு. விவரத்தை பார்ப்போம். பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டார்கள் என்றும் எந்த நேரத்திலும் பணி நீக்கம் செய்யப்படுவர் என்றும் பள்ளிக்கல்வி முதன்மைச் செயலாளர் தெரிவித்துள்ளார். முக்கியமானது பார்த்துங்க, எந்த நேரத்திலும் பணி நீக்கம் செய்யப்படாதவர் என்றும் பள்ளிக்கல்வி முதன்மைச் செயலர் தெரிவித்துள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளிகளில் சிறப்பு பாடங்களான ஓவியம், தையல், இசை, வேளாண் கல்வி உள்ளிட்டவற்றை கற்றுத்தர 10 ஆண்டுகளுக்கு முன் பகுதி நேரமாக 16,000 சிறப்பாசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர். மாதம் 10,000 ஊதியம், கோடை விடுமுறையில் ஊதியம், பணி நிரந்தர கோரி அவர்கள் பல போராட்டி நடத்திருக்கிறதா பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் திமுகவோட தேர்தல் அறிக்கையிலையும் இருக்கிறது அது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? பகுதி நேர ஆசிரியர் பணி நியமனம் செய்யப்படுவார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாத சம்பளம் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். உரிய முடிவு எடுக்குமாறு பள்ளிக்கல்வித்துறை செயலாளருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து வழக்கு தொடர்ந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு முதன்மைச் செயலாளர் காகலா உஷா தரப்பில் அனுப்பியுள்ள கடிதம். சரிங்களா? வழக்கு தொடர்ந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு முதன்மைச் செயலாளர் அனுப்பியுள்ள கடிதத்தில் என்ன கூறியிருக்கிறாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் 15 நபர்கள் வழக்கு தொடர்ந்து 2012ஆம் ஆண்டு முதல் 2018 வரையிலான காலத்துக்கு மே மாத ஊதியம் வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர். அனைவருக்கும் கல்வித் திட்டம் பதிவு பெற்ற சங்கத்தின் வாயிலாக செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்துக்கு நிரந்தர ஆசிரியர் பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை. நல்ல கவனமாக கேட்டுங்க. இந்த திட்டத்துக்கு நிரந்தர ஆசிரியர் பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை. எனவே 2011இல் நியமிக்கப்பட்ட 16,549 பகுதி நேர ஆசிரியர்களின் நியமனம் முற்றிலும் தற்காலிகமானது. இது ஒருபோதும் அரசு நியமனம் ஆகாது. அவர்களின் பணி தேவைப்படாது என்ற எந்தவித முன்னறிவிப்புமின்றி நீக்கம் செய்யப்படுவர். சரிங்களா? என ஆணையில் கூறப்பட்டுள்ளது. அவங்களுக்கு வழங்கின பணி ஆணையில் எந்த தேவைப்படாத பட்சத்தில் எந்தவித முன்னறிவிப்பின்றி நீக்கம் செய்யப்படுவர் அப்படின்னு கூறப்பட்டுள்ளதாக கூறியிருக்காங்க. இதுதான் முக்கியமானது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கண்டிப்பாக கீழே ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நன்றி.